வேகமா இழுக்கணும், செல்வம். வேகமா இழுத்து விடணும். அவரை டீம் போட்டு இழுத்து விட்டாங்கன்னா முடியும். பார்த்துட்டு இருந்தா உள்ளார வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுவாங்க. அந்த தாலியை கட்டிட்டு வெளியில இழுத்து விடணும். அந்த உள்ளார இருக்கிற சாமி ரொம்ப டிலே பண்ணக்கூடாது.
ஹாய், ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் மகிழா. நான் தருமபுரி மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். Viluppuram koovagam Koothandar கோயில் வந்து இது வந்து 5வது வருஷம். நான் இந்த வருஷம் வந்து நான் தாலி கட்டல, வேண்டுதல் வச்சுருக்கேன். என் வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறம் அடுத்த வருஷம் நான் தாலி கட்டி தாலியாக இருக்க போகிறேன். எல்லாரும் வருஷம் வருஷம் எல்லா திருநங்கைகளும் வருவாங்க. அனைவரும் பார்க்கறதுனால ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்ஜாய் பண்ணுறோம்.
மாவட்டத்துலேருந்து வந்துட்டு இருக்கோம். நாங்கள் கடந்த 15 வருஷமா வந்துட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் குலதெய்வமான கூத்தாண்டவர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். கொரோனா காலத்துலலாம் ஒரு 3 வருஷம் வர முடியல. இப்போ தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறோம். எங்கள் வேண்டுதலை வேண்டிக்கிட்டு எங்கள் கூத்தாண்டவருக்கு தாலி கட்ட போயிட்டு இருக்கோம். அனைவரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறோம். இது நான் 15வது வருஷமா வந்துட்டு இருக்கேன். இது 15வது வருஷம் தாலி கட்டிட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கேன். சரிங்க, ரொம்ப நன்றி.